ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கை மாடுங்க. ஒரு கன்று மாடு ஒன்று, ஒரு சென மாடு ஒன்றுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. 4 பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று ஈண்டு இன்னையோட 5 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி நல்ல டைப்பான கிடேரிங்க. முகத்தில் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, ஈடுதாக்கான மாடுங்க. இரட்டை நாடி மாடுங்க. நல்லா புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு நல்லா 4 காம்பு பெருங்காம்பாக இருக்குது. தம்பு நல்லா பெருந்தம்பருங்க. கறக்கறக்கு ஒரு செகண்டில் கறந்துடலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. அந்த குற்றம் குறையில்லை. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து அந்த கிடாரியோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5, ஒரு நாளைக்கு 5 லிட்டரு கறந்து கன்று வயிறு ஃபுல்லாக ஊட்டுதுங்க. ஃபஸ்ட்டு சிறவுலேயே 2.5 லிட்டரு கறக்கலாம். ரெண்டாவது சிறப்பால் கன்று வயிறு ஃபுல்லாக ஊட்டுதுங்க. நம்ம ஒரு கையில் கறக்கிறோம், ரெண்டு கையில் வந்து இருந்த பக்கம் வந்து வயசானவங்க வச்சுருந்துருக்காங்க. அவங்க வந்து உட்காந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறனால ஒரு கையிலேயே கறந்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து இப்போ ஒரு கையில் கறக்கிறோம். 2 நாளைக்கு ஒரு கையில் புது இடம் புது மாடாக இருக்கிறனால ஒரு கையில் கறந்து 2 நாள் போய் மறுபடியும் 2 கையில் உட்காந்து கறந்திங்கன்னா கம்முன்னு பொட்டாட்டு நிற்கிதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்தே எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடு. நல்ல காலை கன்று, கன்று பூச்சிக்கு ரேக்லா ரசுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. கன்று தெளிவான கண்ணுங்க. நல்ல திமிழாத்தில் ரெட்டை திமிழில் தெளிவான முகத்தில் சின்ன மூஞ்சியில் ரெட்டை திமிழோட தெளிவான கண்ணுங்க. கண்ணு அழகு தெளிவான கண்ணு. கண்ணு ஊட்டம் மறைக்கல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15,000லேருந்து 20,000 வரைக்கும் கண்ணு வைக்கிங்க. மீதி பார்த்தீங்கன்னா மாட்டு மேலே அமௌண்ட்டு பாதி அமௌண்ட்டு குறைஞ்சிங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து கடம் முளைப்புங்க. 8 மாதம் சினைங்க. மயிலை கலக்கி இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. 8 மாதம் சினைங்க. 7 முடிஞ்சு 8 மாதம் நடப்புங்க. மயிலை கலக்கி இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு நல்ல டைப்பான மாடு. நல்லா முகத்தில் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடி. மாடு நல்ல நயமாக நல்ல நைஸ் இருக்குங்க. பால் மயில் நல்ல நயமான மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. நல்ல வாய்க்கடிசான மாடு. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் பால் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது.
இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 40,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இது இல்லாமல் நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா 4-5 மாடு இருக்குது நம்மகிட்ட. சிந்து மாடு 4-5 மாடு இருக்குது, நாட்டு மாடு 4-5 மாடு இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் காலையில் 6 டு சாயந்தரம் 6 வரைக்கும் நம்ம பண்ணைக்கு வந்து பார்த்து எது வேணாலும் உங்களுக்கு தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.